பெங்களூர் இல்ல மங்களூர்.
என்னப்பா என்னப்பா ஏனப்பா ஆக்கம் மதவனாய் செல்லும். என்னப்பா வேணும்?
நீங்கள் தான் வரம் கொடுத்தீங்க.
சுவாமியே 3 தரம் கூப்பிடு.
சாமியே
உட்காந்துட்டே கூப்பிடுறா.
சாமியே சரணமையப்பா, சாமியே சரணமையப்பா, சாமியே சரணமையப்பா.
இவனுடைய உடம்புல ரத்தத்தில் கேன்சர் இருக்குன்னு சொன்னாங்களே, அதையெல்லாம் மாற்றி பிள்ளைய இப்போ ஜீவனோட கொண்டு வந்து சேர்த்துருக்கோம். அடுத்தும் அந்த கிருமிகள் எதுவும் இன்க்ரீஸ் ஆகி இவனை தாக்கிடக்கூடாது, உயிர் ஆபத்து வந்துடக்கூடாதுங்கிற பயத்தில் என்னை பார்க்க வந்திருக்க. கால் வந்துட்டு வா. அப்படி எதுவும் ஏற்படுமான்னு கேட்டேன். அந்த கேன்சர் செல் முற்றுப்புள்ளி ஆகிவிட்டது. இனிமே அது வளராது. நீ தைரியமாக இருக்கலாம். கால் வந்துட்டு வா. அதனால ஏற்கனவே 32 ஆண்டுகள் நீ ஜீவன் நஷ்டம் இல்லாமல் இருப்பாயின்னு உனக்கு ஆயுளுக்கு சக்தி கொடுத்துருக்கு. அந்த சக்தியை மீண்டும் காப்பாற்றி உன்னை சர்வேஸ்வரனா வாழ வைக்க வெற்றி உண்டுடா. வேற என்னடா வேணும்? பௌர்ணமிக்கு வந்து ஒரு குழந்தை பாக்கியம் வாங்கிக்கோ. அது வேற பொறுத்து இருந்துக்காங்கப்பா. பக்கத்தில் வரலாம். வாழ்க. கூட்டு வா, சரியாக்கி பக்கத்தில் வா. நல்லா இருக்கும் மகனே. வாமா பொட்டை, வா பொட்டை. நோய் இல்லாமல் வாழ்வாய். விளாத்திக்குளம்,
விளாத்திக்குளம் வாங்க.
விளாத்திக்குளம். தகப்பனும் மகனும், தகப்பனும் மகனும் கால் ஒன்று வரலாம். என்னம்மா என்ன?
பக்கத்தில் வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அந்த எல்லையில என் தங்கை காளியினுடைய ஆலயம் பிரதானமாக இருக்கிறது. உண்மையா இல்லையா? சுத்தி வளைத்து சுடலமான ஒருத்தன் பக்கத்தில் இருப்பான். இருக்கானா? இப்போ உன்னுடைய கட்டுமனையில் ஒரு மங்களகரமான கல்யாணம் நடத்துறதுக்கு தடங்களும் மனவேதனையும் நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்குரிய விஷயத்தை வெற்றியாக்கி நடத்தி வச்சா போதுமா? வேற என்னப்பா வேணும்? கால் வந்துட்டு வா. ஆ ஆ இந்தா வைகாசிக்குள்ள பெண்ணை நிர்ணயம் பண்ணித்தாரேன், வெற்றியாக்கி தரேன். அதே விளாத்தி குளம், உனக்கு விளாத்தி குளமாயா? கால் வந்துட்டு வரலாம். அப்படியா கருப்பசாமி? கேட்டு பார்க்குறேன். இன்னும் 16 நாட்கள் செவ்வாய் என்னும் கிரகத்தின் பார்வைகள் உனக்கு இருக்கு. எத்தனை நாள்? அந்த 16 நாட்கள் கழிந்து முருகனுக்கு ஒரு அர்ச்சனை செய்துவிட்டு என்னை வந்து பார், வெற்றியாகவே ஜெயிச்சுக்கிடுவேன். அதான்டா அந்த செவ்வாய் கேஸ் இருக்குடா, அதான் சொல்லியிருக்கேன். போயிட்டு வா, சாப்பாடை முடிச்சிட்டு போ. சென்னை மாநகர்
அப்படியே நின்னுங்க சென்னைலாம்.
அங்கேயே நில்லுங்க. சகோதரன் சகோதரன்,
அண்ணன் தம்பி 2 பேர்.
அன்பு சகோதரர்கள், முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. ராஜாக்கள் மாளிகையில் நாலு கால் மண்டபம் போல் நாங்கள் வந்த சொந்தமடா, ரோஜாவின் இதழை போல். இன்னொரு தரம் கால் ஒன்று வரணும். 7 ஆண்டுகளுக்கு முன்னால நம்முடைய தொழிலெல்லாம் ஓங்காரமாகவும் மிக ஆனந்தமாகவும் நடந்து கொண்டிருந்தன. இடையிலே ஒருவன் வெள்ளைப்புறாவின் வீட்டில் ஒரு கள்ளப்புறா விழுந்தது போல இடையில கூட இருந்து ஒருத்தன் துரோகம் பண்ணான். அவனுடைய மன அலைகளும் அவனுடைய செயல்களும் நம்மளை வீழ்த்துவதற்கு ஒரு காரணமாகிவிட்டன.
இப்ப அந்த தொழில் சரிவடைந்திருக்கு. இனிமே அந்த தொழிலை நம்ம பார்க்கணுங்கிற அவசியமா இல்லையா என்பது அடுத்த கேள்வி. ஆனா இப்ப பட்டிருக்கக்கூடிய கடன்கள், மன உபாதைகள் நம்ம உள்ளத்தை புண்படுத்தி கொண்டிருக்கு. அப்போ அந்த இடத்தை நான் வித்து தந்துட்டேன் அப்படின்னு சொன்னா இந்த கடத்தை தீர்த்தரலாம். 6.5லிருந்து 6.75 கூட வித்து தரேன், கால் ஒன்று வரலாம். இந்த மாதமே அட்வான்ஸை வாங்கியிருந்தோம். என்னத்தை வாங்கியிருந்தோம்? ஏக்கா சும்மா இருக்கா? 6.5லிருந்து 6.75 எவ்வளவு? 6.75 கோடிக்குள்ள. சரியா? அதே போல மகனை போய் பார்த்தேன். இரவெல்லாம் விழித்து கண்ணெல்லாம் சிவந்து இருக்கிறான். ஆனா அவன் வேலையில உயர்வும் இல்லை, அதுக்குரிய ஊதியமும் இல்லை. அவனுக்கு இந்த மாதம் லாஸ்ட்ல அந்த கம்பெனில இருந்து சம்பளம் உயர்த்தி கொடுக்கக்கூடிய பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. அப்படி அது சரியாகலன்னா வேற கம்பெனிக்கு ப்ராஜெக்டை மாத்திட்டு போகணும் அப்படிங்கிற முடிவு எடுத்திருக்கான். புரியுதா? அதை சரியாக்கி வெற்றியாக்கி வாழ வச்சா போதுங்களா? ஜெயிச்சு தந்துடுறேன். இந்த கனியை கொண்டு வைக்கணும், ஜெயிப்பேன், வந்து பூஜித்து தாரேன். இந்தாப்பா, செல்வம் பெருகும், ஐஸ்வர்யம் வளரும். சென்னை மாநகர் அப்படியா? சரி கேட்போம். தொழிலால் மனம் பாதிக்கப்பட்டு வேதனை அடைந்த மகன். என்ன தொழிலடா?
சிமெண்ட்டு கல் மண்
கால் ஒன்று வரலாம். என்னடா தொழில் பார்க்கிறேன்? வர 1.75 ஆண்டுகள் இப்போ உன்னுடைய தொழிலெல்லாம் நின்று போச்சு. இப்போ கடன்பட்டு மனவேதனை அடைந்து மறைமுகமான நிலையில வாழ்வது போல வேதனைப்பட்டு வாழ்ந்துகிட்டு இருக்க. வாஸ்தவமா? ஆனால் இப்போ மட்டும் ஒரு 10 lakhs rupees கையில் கருப்பசாமி தந்துட்டாருன்னா மீண்டும் தலை தோங்கி வளமாகி வந்துடலாம். அதுக்குரிய வழிவகுக்க முடியுமான்னு ஒரு கேள்வி உள்ளத்துக்குள்ள. உண்மையா இல்லையா? கால் ஒன்றுவான். அன்று வந்தது மதே நில. வேற என்னப்பா வேணும் உனக்கு இப்போ?
வியாபாரம் நடக்கணும்.
இந்தா பணம் நிறைய கிடைக்கும். அந்த வியாபாரத்தை பெருத்து தாரேன். 3 ஆர்டர்கள் உனக்கு வருது. அசத்து நல்லா இரு, ஜெயிச்சுக்கோ.
இந்த கடையாக சொத்து போயிடுச்சு, வண்டியெல்லாம் சுற்றலாம் நிற்கணும் மறுபடியும்.
கொண்டு வந்து நிற்க வச்சுட்டேன், அதான் பணம் இருக்குது. அசத்து சாப்பிட்டு போங்க. அதே சென்னை மாநகர் வியாபாரம் தொழில் பார்ப்பவன். ஜெய் ஆஞ்சநேயா, ஜெய் ஆஞ்சநேயா. வரலாம். வாப்பா வா, பக்கத்தில் வா.
கருப்பசாமி உன் மகனுக்கு மந்திரதந்திரம் பண்ணி உடம்புல பச்சைவாதத்தை உருவாக்கி தெளிவான ஆம்பளை பையனா இல்லாம மதிக்குழப்பமும் மனக்குழப்பமும் உள்ளவனாக மாத்திட்டாங்கன்னு சொல்லி நிறைய இடத்துல போய் பார்த்து வந்துட்டிய. அதுல இது தீருமா அல்லது சாமி உன் பேரை சொல்லி தூக்கு போட்டு தொங்கிடட்டுமா அப்படின்னு நீ கேட்க கால் வந்துட்டு வா. சாவதுக்கால என்கிட்ட வந்திய நல்லா இருக்கடா செல்ல கூட்டி போயிடலாம், அழக்கூடாது வா கருப்பசாமிக்கு ஓடியாட என் செல்ல குட்டி பேல வா.
ஒண்ணுமே பண்ண முடியலையா, என்னால் ஒண்ணுமே பண்ண முடியலையா. சாவதாயா தோணுது. எனக்கு ரொம்ப கஷ்டமாக்குதையா, உடம்பு கிடம்பெல்லாம் வலிக்குதையா, ஒரு மட்டும் தூக்கம் வரலையா, சாப்பிட முடியல, ஒண்ணுமே பண்ண முடியல. வியாபாரம் கடை வச்சு எல்லாத்தையும் லாஸ் பண்ணிட்டாங்க ஐயா. கல்யாணம் பார்த்துன்னு இருக்கிறாங்க ஐயா, அது கூட பண்ண முடியலையா.
பெலமான 3 பேரு படுத்துக்காடா செல்ல குட்டி பேல. இப்பவே உன்னை குணமாக்குத அப்பா. படுறா
கல்யாணமே கூட பண்ண முடியல.
படு ஜம்முனு வா. சந்தோஷமா உட்கார், மகிழ்ச்சியா உட்கார்.
திருமணம் நடக்கணும் ஐயா.
முதல்ல இவனை தெளிந்து நடக்க வைக்க, அடுத்து வியாபாரத்தை வெறுக்கி வைக்க, கடனை தீர்த்து வைக்க, ஒரு வருஷத்துக்கு பிறகு திருமணம் நடத்தி வைக்க. இந்த கனியை வச்சுக்கா, மகிழ்ச்சியாக இருக்கலாம், நிம்மதியாக இருக்கும். இனிமே வலிக்கவே செய்யாது, சுறுசுறுப்பாக இருக்கலாம்.
ஐயா வீட்டில் தூக்கமாக வர மாட்டேங்குதுயா.
இந்த கனியை கொண்டு வீட்டில் வைடா, எல்லாம் சரியாக இருக்கும்.
எந்த கனியை வச்சாலும் கருப்பாயிடுதுயா. அதுதான் கஷ்டமாகுது, வருமானமே இல்லையா.
இந்தா இந்த கனி மஞ்சள் நிறம் மாறாது, போ சாப்பிட்டு போடா. உட்கார்.
கருப்பசாமி. ஆமா, அதே சென்னை மாநகர் உடலில் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டியது இருக்குமோ என்று மனக்கலக்கம் உடையவர் யார்? யாரம்மா? என்னம்மா ஆபரேஷன்? என்ன ஆபரேஷன்? கால் வந்துட்டு வா. தாத்தாவை கும்பிட்டியா? பக்கத்தில் வாங்க. உனக்கா? கையை கொரு. இப்படி இப்படி. ஆ, தாத்தா நினச்சிக்கா. கருப்பசாமின்னு சொல்லிக்கா. உள்ளத்துக்குள்ள உள்ளத்துக்குள்ள கண்ணை முடிக்கா, பார்க்கட்டும். ஆ, கால் வந்துட்டு வா. வா பக்கத்தில் உட்கார். பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி 17ஆம் தேதிக்குள் இந்த கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய கட்டி உன்னை விட்டு விலகும். பியூர் மனித ஜென்மமாக நிம்மதியாக என்னை வந்து பார்ப்பாய். வெற்றி அடைவாய், மகிழ்ச்சி பெறுவாய். அந்த கல்யாணத்தை 1.25 வருஷத்துக்குள்ள நடத்தி வைக்க. அடுத்து பேசுவோம், அதை பற்றி அடுத்து பேசுவோம். வாங்க பக்கத்தில் வாங்க. வாமா பக்கத்தில். விபூதி வேண்டாமா? நல்லா இருக்கும். மணி எத்தனை? அதே சென்னை மாநகர். அப்படியா? கோர்ட்டில் ஒரு கேஸ் அப்ளை பண்ணியிருக்கோன்னு சொல்லி வந்தா யாருப்பா? நீதிமன்றத்தில் யார் கேஸ் போட்டிருக்கா? என்ன கேஸு?
ஒய்ஃப் போட்டிருக்கான். ஒய்ஃப் சேர்ந்து இல்லை, சேர்ந்து வாழ்றது.
டைவர்ஸ் கேஸு. சேர்ந்து வாழ்றதுக்கு யார் போட்டிருக்கா? நீ போட்டிருக்கியா? கால் வந்துட்டு வா. எல்லாரும் இப்படி தான் சொல்லுவாங்க. நம்ம என்ன செய்ய முடியும்? பாபா அன்பே அன்பே. அந்த பொண்டாட்டி வேணுமா? கண்டிப்பா.
பிள்ளைங்க இருக்காங்க, பிள்ளைங்க இருக்காங்க. கூட்டு போய் வச்சுட்டு
உங்களால தான் அவள் வேண்டாம்னு இருக்கா தெரியுமா உனக்கு? இப்போ அவள் வேணுமா வேண்டாமாப்பா? பெரிய மனுஷா வேணும். ஆனால் அவன் மனது இவன் கூட வாழ மாட்டோமுங்கா. ஆனால் அப்படி இருந்தால் இவனை தனியே எங்கேயாவது கூட்டு போய் வாழ்வோம், இவங்க மூச்சு காத்தே படக்கூடாதுங்க. ஒத்துக்கிடுறியாடா?
அப்பா அம்மா எல்லாமே செய்வார். நான் உங்களுக்கு ஒரே பையன் தான்.
என்ன பரவாயில்ல, அவங்க தனியாக இருந்து வளர்த்து நல்லா இருந்தா போதும். நல்லா இருந்தா போதும். ரெண்டு பிள்ளைங்க இருக்கு, ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளை ரெண்டு பிள்ளைங்க இருக்கு.
பாசத்துக்கு பதில் சொல்லவா, கடமைக்கு பதில் சொல்லவா?
சொல்லுங்க சொன்னாலும் சரி.
ஒரு ஐடியா பண்ணுறேன் பாரு. முதல்ல அவளை வர வச்சு தாரேன். 6 மாதம் உங்களை தனியாக வண்டியை ஓட்டுறேன். அதுக்கு பிறகு ஒன்றா சேர்ந்து மதிமயக்கத்தை உருவாக்குதேன். கால் வந்துட்டுவான். ஒரு மாயையை வேலை செய்ய வச்சா தான் நம்மெல்லாம் தப்பிக்க முடியும் இந்த உலகத்தில். வரலாம், வாடா, இந்தா வந்து சேருவா. நீதிமன்றம் உன்னோடு சேர்ந்து வாழ அனுமதி கொடுக்கிறது. ஓடிப்போ, பக்கத்தில் வரலாம். பத்திரத்தை மட்டும் எவன் சொன்னாமனு எழுதி மட்டும் வச்சிடாதப்பா, என்கிட்ட கேட்காம செஞ்சிடாத. வாமா வா, உட்காரு. உன் மேலே ஒரு அருள் தொட்டுக்கிட்டு இருந்துச்சு, அது இப்போ வருதா? அது உனக்கு இதுக்கு முன்னால் தெளிவாக சில ஒளி காட்டின மாதிரி கனவு மூலமாக காட்சி கழித்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் நின்றுருக்கு, தெளிவாக காட்டலை. இதற்கிடையில் நீ ஏதோ கள்ளத்தனமாக தப்பு செய்துன்னு உன் மேலே ஒரு பொய்யான ஒரு வார்த்தையை சொல்லி ஒரு பிரச்சனையை உருவாக்கி வச்சுட்டான். புரியுதா? ஆனால் இப்போ நீ இருக்கிற வீட்டுக்குள்ள தகடு இருக்கு, நீ கட்டி வச்சிருக்கிற வீடு இருக்கு, அந்த வீட்டு எல்லைக்குள்ள தகடு இருக்கு. உன் எல்லையை அங்கிருந்து பார்க்கும் பொழுது அங்கிருந்து மாங்காட்டு பகவதி அம்மை அவளுடைய அருள் பார்வை அந்த ஏரியாவில் இருக்கனால உன் உயிருக்கு பங்க வராமல் இருக்கு. கால் வந்துட்டு வா. அதை மாற்றிடலாமா? கொடுக்கணும், கொடுத்து பார்ப்போம். வா, வரலாம். யார் வந்திருக்கா? பாப்பாவா? யார் இந்த பாப்பா? பெரியம்மா பொண்ணு. வாமா பொண்ணு, பக்கத்தில் இரு, உட்கார், நல்லா உட்கார். உன்னுடைய தம்பியினுடைய மனப்பிநிலைகளை பார்த்தேன். உன்கிட்ட இருந்து ஒன்று பணம் வாங்கணும், இல்லைன்னா எதையாவது எழுதி வாங்கணுங்கிற ஒரு அடிப்படையில் அவருடைய உள்ளம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் முறைப்படி நீங்கள் அவனுக்கு எதுவுமே கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அது வில்லங்கமான மனோநிலைகள். அவன் மனத்தையும் அவனுடைய செயலையும் உங்கள் பக்கத்தில் வரவிடாமல் இந்த வீட்டை தெளிவு பண்ணி தந்தால் போதுங்களா?
தம்பி இல்லை, தம்பி போய் இப்போ தான் இவ்வளோ தூரம் வந்து.
அவளை தெளிவு திருப்பி தந்தால் போதுங்களா? இடைஞ்சல் பண்ண விடாமல் இருந்தால் போதுங்களா? காப்பாற்றி தரேன். உன் வீட்டுக்குள்ளே ஸ்ரீ சக்கரம் வச்சிருக்கியா? ஒரு ஸ்ரீ சக்கரம் வாங்கி வச்சுக்கா. மகாமேரு ஒன்று வாங்கி வச்சுக்கா. இந்த வழிபாடுகள் அவர்கள் நிலைகளிலிருந்து உங்களை மாற்றும். கால் வந்துட்டு வா.
தம்பி கொண்டாட்டி அடித்தா விரட்ட முடியும், அதுக்கு என்ன செய்ய முடியும்? கருப்பசாமிக்கு
அரோகரா.
ஐயா தான் வச்சு வழிபடுறேன் ஐயா வீட்டில். ஆமாம்.
ஆமாம், அருமையான சிவபுராணமும் திருவாசகமும் ஒலித்து நிற்கும் இடம் மகாமேரு அதில் இருக்கணும். மனசை அடங்கிக்கா, கொஞ்சம் நமச்சிவாயத்தை உள்ள செவிச்சுக்கா. கருப்பசாமிக்கு இந்தா வீட்டை வளர்த்துக்கலாம், குழப்பமெல்லாம் இருக்க வழி வச்சுக்கா, நல்லா இருக்கும்.
அரோகரா.
பையன் கார் போட்டு பிரச்சனை.
அதை பற்றி பிறகு பேசுவோம். இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் வரணும். கருப்பசாமிக்கு நல்லா இருமா?
அரோகரா. இடம் பார்த்துருக்கேன்.
உட்காந்து சொல்லதுக்கு அதானே அந்த இடம் உனக்கு அமையும், செயல்படலாம். வராமல் காப்பாற்றுற திரிசூலத்தை ஏற்றி வச்சுக்கா போ, நல்லா இருக்கும். பையனை பற்றி பிறகு கேட்டுப்போ, அவசரப்பட்டுறாத. உட்கார்.